தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் தனித்தமிழ் இயக்க தந்தை மறைமலை அடிகளாரின் 148வது பிறந்தநாள் விழாவில் அமைச்சர் thamoanbarasan மாலை அணிவித்து மரியாதை செய்தார். தனித்தமிழ் இயக்க தந்தை மறைமலை அடிகளாரின் 148வது பிறந்தநாளையொட்டி பல்லாவரம் மறைமலை அடிகள் தெருவில் உள்ள அவர் வாழ்ந்த இல்லத்தில் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் அன்னாரின் திருவுருவ சிலைக்கு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டது. இதில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் thamoanbarasan, Pallavaram சட்டமன்ற உறுப்பினர்கள் இ. கருணாநிதி, SR ராஜா ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்த நிகழ்வில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ், தாம்பரம் மாநகராட்சி மேயர் க. வசந்தகுமார், துணை மேயர் காமராஜ், தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் அழகு மீனா மற்றும் மறைமலை அடிகளாரின் வாரிசுதாரர்கள் உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செய்தனர்.
தனித்தமிழறிஞர் புகழ் ஓங்குக. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நாகப்பட்டினத்திலே அடிகளாருக்கு சிலை வைத்த முத்தமிழறிஞர் புகழ் ஓங்குக, கலைஞர் புகழ் ஓங்குக.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.